இப்போ வந்து யார் நல்லா பாட்டு பாடுறாங்க, அடிக்கடி பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். மென்மையானவர்கள் என்று அர்த்தம். பாட்டு பாடுறவங்க மனசில் அமைதி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அமைதி எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அங்கே தான் கலைகள் இருக்கும். கலைப்படைப்புகளின் மீது மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். மக்கள் கலைப்படைப்புகளை வெளிப்படுத்துகிற எந்த எந்த இடத்துல வந்து க அமைதி இருக்கோ அங்கே வந்து க அங்கே வந்து சுதந்திரம் இருக்கும். அப்புறம் க இந்த கலைகள் மீது ஆடல், பாடல், ஓவியம், கவிதை, கதை இது போன்று கலைகள் மீது எந்த மக்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதோ அந்த மக்கள் அமைதியாக இருப்பாங்க. அமைதியை விரும்புவார்கள், மென்மையானவர்களாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக வாழ தெரிந்தவர்களாக இருப்பார்கள், சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு ஒரு ஒருத்தர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அடிக்கடி டான்ஸ் ஆடுறாரு. சில பசங்க டான்ஸ் ஆடுவாங்க அடிக்கடி. அப்போ அந்த பசங்களுக்கு அமைதி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், சுதந்திரம் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்று அர்த்தம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அறிகுறி தான் இந்த டான்ஸு, பாட்டு, ஓவியம் வரைகிறது, கவிதை எழுதுறது, கதை சொல்கிறது, சிற்பம் செய்கிறது, அப்புறம் கைவினை, இந்த மாதிரி கலை படைப்புகள் மீது யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, அமைதி, அவங்களுடைய மனசு அமைதியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு அறிகுறி. அப்புறம் விளையாடுறது, விளையாடுறதெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு வெளிப்பாடு, அறிகுறி. யார் விளையாடலை, யார் டான்ஸ் ஆடுறதே கிடையாது, யார் பாட்டு பாடுறதே கிடையாது, ஓவியம் வரைகிறதே கிடையாது, சிலர் கவிதை எழுதுவதே கிடையாது, கதை சொல்கிறதே கிடையாது அப்படின்னா அவங்க மகிழ்ச்சியாக இல்லை, அவங்க கவலையில் இருக்காங்க, அவங்க துன்பத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க மன அழுத்தத்தில் இருக்காங்க, அளவு கடந்த துயரத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த கலை கலைகள்னால என்னது? நடனம், ஓவியம், கவிதை, பாட்டு, இதெல்லாம் என்னது? மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறைகள். ஒரு ஒருத்தர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த என்ன பண்ணுவார்? டான்ஸ் ஆடுவார். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த என்ன பண்ணுவார்? பாட்டு பாடுவார். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த என்ன பண்ணுவார்? ஓவியம் வரைவார், கவிதை எழுதுவார். அப்போ மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தான் இது. அப்போ ஒருத்தர் டான்ஸ் ஆடுறாருன்னா அவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் டான்ஸ் ஆடுறாரு, ஒருத்தர் பாட்டு பாடுறாருன்னா அப்போ அவர் மகிழ்ச்சியை, தனக்குள் இருக்கிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். வெறுமனே பாட்டு பாடலை, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காகத்தான் பாட்டை தேர்ந்தெடுக்கிறார். பாடுவதை தேர்ந்தெடுத்து தனக்குள் இருக்கிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். ஒருத்தர் டான்ஸ் ஆடுறாருன்னா அவர் தனக்குள் இருக்கிற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். அப்போ சில பிள்ளைகள் டான்ஸே ஆடுறது கிடையாது, பாட்டே பாடுறது கிடையாது, ஓவியமே வரைகிறது அப்படின்னா அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா டான்ஸ் ஆட கற்றுக் கொடுங்க. டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது. ஏன்னா நீங்கள் அதை கற்றுக் கொடுக்கலன்னா அது கூச்ச சுபாவம் வந்துடும். எப்படி டான்ஸ் ஆட தெரி டான்ஸ் ஆட தெரியாமலே போயிடும். மகிழ்ச்சியாக வாழ்வது, மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. இப்போ டான்ஸே ஆடுறதுலன்னா என்னது? சிலருக்கு டான்ஸே ஆட மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தெரில, அல்லது மகிழ்ச்சியாகவே அவங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். டான்ஸ் ஆடவே கூச்சப்படுறாங்கன்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படுகிறார்கள் என்று அர்த்தம். ஒரு பாட்டு பாடவே கூச்சப்படுறாங்க அப்படின்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படுறாங்கன்னு அர்த்தம். மகிழ்ச்சியாக வாழ்வதே கூச்சமாக நினைக்கிறாங்க.
அது மாதிரி வந்து ஒரு ஓவியம் வரைகிறது கிடையாது. அதை பெருமையாக வர சொல்லிப்பாங்க. எனக்கு ஓவியம்லாம் வரைய வராது, நான் யார்கிட்டயா கொடுத்து தான் வரைவேன். அது மாதிரி கவிதை அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஓ எனக்கு கலைகள்னாலே க ஆர்ட்னாலே பிடிக்காது அப்படின்னா அவங்க வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க. மகிழ்ச்சியாகவே வாழ தெரில, அதை போய் பெருமையாக சொல்லிக்கிறாங்க. மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவே அவங்களுக்கு தெரில. அதனால் இதெல்லாம் ஒரு அறிகுறி. உங்கள் பிள்ளை நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, நீங்கள் வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளோட்ட இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கா? பாட்டு பாடுறாங்களா? இல்லை இந்த மாதிரி நடனம், பாடல், ஓவியம், கவிதை, கதை சொல்கிறது இதெல்லாம் இல்லவே இல்லை என் குழந்தைகள்கிட்ட அப்படின்னா அந்த பிள்ளைகள் அவங்க மகிழ்ச்சியாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ண, ஏதாவது ஒரு வகையில் அவங்கள டான்ஸ் ஆடுறதுக்கு கிளாஸுக்கு அனுப்பலாம், டான்ஸ் ஆடுவதற்கு ஊக்கப்படுத்தலாம், பாட்டு பாடுவதற்கு ஊக்கப்படுத்தலாம். குடும்பமாக ஒன்றா உட்காந்து பாட்டு பாடுறது, கதை சொல்கிறது, டான்ஸ் ஆடுறது. ஒரு குடும்பமே அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து ஆடணும். அப்படி ஆடுறாங்களா? அப்போ தான் அந்த குடும்ப மகிழ்ச்சியை கற்றுக் கொடுங்க. வெறும் சோறு பொங்கி மட்டுமே போட்டு போட்டுட்ருக்காங்க. சோறு பொங்கி, வேலை வேலைக்கு சாப்பாடு, இதை மட்டும் தான் சில பெற்றவங்க போட்டுட்ருக்காங்க. படிப்பு இதெல்லாம் கொடுத்துட்டா போதுமா? அந்த பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை கற்றுக் கொடுங்க. எப்படி? ரொம்ப ஈஸி. குடும்பத்தினர் எல்லாம் ஒன்றா உட்காருங்க. அம்மா அப்பா பிள்ளைகள் தாத்தா பாட்டி எல்லாம் ஒன்றா உட்காந்து, இல்லை ஒரு ஒரு பிறந்த நாளாக ஏதோ ஒன்று எல்லோரும் ஒன்றா உட்காந்து டான்ஸ் ஆடுங்க ஒரு பாட்டை போட்டுட்டு. அது அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக அம்மா அப்பா எல்லோரும் டான்ஸ் சேர்ந்து டான்ஸ் ஆடுங்க. என்ன கெட்டுப்போச்சு? நீங்கள் மகிழ்ச்சியை கொடுக்க கற்றுக் கொடுக்குறீங்க. இதனால என்ன கௌரவம் குறைஞ்சிருமா என்ன? பெரிய கிரீடம் இறங்கிடுமா என்ன? அப்பா அம்மா பிள்ளைகள் தாத்தா பாட்டி எல்லோரும் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டுக்கு வாரந்தோறும் ஒரு தடவையாக டான்ஸ் ஆடுங்க. அப்போ அதை வந்து பிள்ளைகள் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக டான்ஸ் ஆடுறது மேலே அவங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காது. அதுமாதிரி பாட்டு பாட கற்றுக்கணும். வாங்க ஒன்றா உட்காந்து பாட்டு பாடலாம், நீ ஒரு பாட்டு பாடு, யார் பா யார் இன்றைக்கி ஒரு பார்த்து பாடு, பார்க்காம பாடு, இப்படி நிறைய இதெல்லாம் இருக்குது. அப்போ பாட்டு பாடுகிற அந்த வழக்கத்தை கற்றுக் கொடுங்க. இதுக்காக கிளாஸுக்கு போய் அதுக்கு மாதம் காசெல்லாம் கொடுக்க வேண்டியது சும்மா. அது ம நம்ம ஒன்று அது தொழிலாக செய்கிறவங்க தான் கிளாஸுக்கு போய் ஃபீஸ் கட்டி ஒரு டான்ஸ் ஆடு டான்ஸை கற்றுக்கணும். ஒரு தொழிலாக செய்கிறவங்க தான் ஃபீஸ் கட்டி டியூஷனில் அனுப்பிச்சி அவங்கள பாட்டு கற்றுக்க வைக்கணும். நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக நம்ம அந்த அந்த டான்ஸு, ஆடல் பாடல், ஓவியம், கவிதை, கலைகள், கதை சொல்கிறது, இந்த மாதிரி பழக்கத்தை ஒரு குடும்பத்தினர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பாட கற்றுக் கொடுக்கணும், ஆட கற்றுக் கொடுக்கணும். குடும்பமே ஒன்றா சேர்ந்து ஆடணும், பாடணும், ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும், கதை சொல்லணும், சிற்பம் செய்ய வேண்டும். ஒரு வீடையே அழகாக அழகாக வச்சுருக்கணும். ஒரு குடும்பத்தினர் ஒன்றா சேர்ந்து அந்த வீட்டை அழகுபடுத்தலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த குடும்பத்தினர், அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அந்த பெற்றவங்க மகிழ்ச்சியை கற்றுக் கொடுக்குறாங்களா? டான்ஸ் ஆடினா ஆடாதன்னு சொல்கிறாங்க. பெண் பிள்ளைகளே டான்ஸ் ஆடினாக்கா ஆடக்கூடாது, நீ பொம்பளை பொம்பளை பிள்ளை, நீ டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு ஒரு பாரம்பரியம். அப்போ அந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழ்வதை பெற்றோர்களே தடை செய்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு அறிவு. உங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறீர்கள்? அவங்க பாட்டு பாடுறாங்களா, அல்லது பாட்டு கேட்குறாங்களா, டான்ஸ் ஆடுறாங்களா, விளையாடுறாங்களா, ஓவியம் வரைகிறாங்களா, கவிதை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் இல்லை, சுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்க மகிழ்ச்சியாக இல்லைன்னு அர்த்தம். எப்போவுமே இதெல்லாம் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் மகிழ்ச்சி வருமே தவிர, இதெல்லாம் என்றைக்குமே கற்றுக்காமல் வேறு எந்த வழியிலையுமே நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவே முடியாது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு இவ்வளோ விஷயங்கள், இந்த ஓவியம், கவிதை இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். பாடல், ஆடல் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் இதுதான்.